வணக்கம் மகேந்திரனன். கச்சான் தோட்டம் பற்றிய நாங்கள் வீடியோ இப்போ அண்மையில் தான் எடுத்தவங்கள்ட்ட. இப்போ கச்சான் அறுவடை செஞ்சு கொண்டு இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் கச்சான் அறுவடையை பற்றி நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம்னு வந்திருக்கிறோம். இந்த கச்சான் அறுவடை செஞ்சு கொண்டு இருக்கிறீர்கள், இது என்ன மாதிரி நான் இது இப்போ விலை எப்படி இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறீர்களா இல்லை இன்னும் கொடுக்கலையா?
கொடுத்து கொண்டிருக்கோம்.
கொடுக்குறீர்கள். என்ன விலைக்கு கொடுத்து கொண்டிருக்கீங்க கிலோ?
நாங்கள் கிலோ முந்நூறுரூவா கொடுக்கணும். ஓ,
கொத்து கணக்கு அப்படி இல்லை என்ன?
கொத்து கணக்கு அதை அவங்க கொண்டு அதை அதை கொண்டு அவங்க விற்பாங்க.
அவங்க எப்படி வைப்பாங்க என்ன? ஆ
எங்கள்கிட்ட முந்நூறுரூவா எடுத்துகிட்டு போனால் அதை கொண்டு அவங்க ரெண்டு கொத்து அளப்பாங்க.
ஓ கொத்து அப்படி வரும், அப்படி வரும் என்ன?
ரெண்டு கொத்தும் கா கொத்தும் வரும் ஒரு கிலோவில்.
ஆ ஒரு கிலோன்றது என்ன? ஆ அவங்க அளக்குற அந்த கொத்துலையும் பிரச்சனை இருக்க மாதிரி மூன்று மணியாக வரும்.
அவங்களோட அவங்களோட சு அவங்களோட சுண்டு வந்து மூன்று மணியா வள மூன்று மணி சுண்டை தான் அதை தான் கொத்து வண்டி வாங்க.
ஓ மண்ணே. ஆ கொத்துன்றவங்க ஆ கொத்தண்டா நாலு சுண்டு இருக்கணும்.
நானும் போய் கேட்டேன் கச்சாமாக்குள்ள கொத்தண்டா கொத்து வேணுமேடா, நாலு சுண்டு தானடாப்பா கொத்து ரெண்டா இல்லை அது கச்சான் சுண்டு இப்படித்தான்.
ஓ ஓ ஓ
சரி இனி
கச்சானு கண்டு வேறையா கொத்து கணக்கு இருக்கு என்ன அவங்கள பொறுத்த வரையில் அப்படி இருக்கு.
ஓ அவங்கள பொறுத்த வரைக்கும் அதை இப்படி ஆக்கி போட்டானுங்க.
இப்போ நீங்கள் ஓ மேனே இப்போ நீங்கள் நிறுத்து விற்கிறீர்கள் ஒரு கிலோ முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க.
முன் முந்நூறுரூவா கொடுக்கும்.
இப்போ நீங்கள் இந்த அறுவடை செய்கிற கச்சானை வந்து வியாபாரிகளுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்களா அல்லது வீட்டில் சொந்த பாவனைக்காக வர ஆட்களுக்கும் கொடுக்குறீ கொடுப்பீர்கள்?
ஓ அவங்களும் கொடுக்கணும். ஓ அதே விலையெல்லாம் கொடுக்கணும்.
ஆ அதே விலையில் அவங்களுக்கும் கொடுக்கலாம்.
அதே அதே விலையில் கொடுக்கணும்.
ஆ
ஏன்னா அவங்க இப்போ வீட்டுக்கு வார இந்த நம்மளோட சொந்த தேவைக்கு ஆசைக்கு வார ஆட்களுக்கு கொடுக்குறனக்குள்ளே அது இப்போ ஒவ்வொரு கிலோ வாரம் இருக்கிற நேரம் அது இப்போ ஐம்பது நூறு கிராம் போய்கொண்டிருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ உங்களுக்கு ராம் போய்க்கொண்டே இருக்கும் என்ன நட்டம்தான் அது என்ன?
அது நமக்கு நட்டம். மொத்தப்பட வியாபாரி கொடுத்தா அது ஒரு ஒரே நூறுரூவாய் ஒரு ஒரே நூறுரூவாய்.
மொத்தமாக ஒரு மூ பேக்கில் கட்டி போட்டு நாற்பது ஐம்பது கிலோ நறுக்கிறது நமக்கு லாபம்.
இது நம்ம சில்லறையாக இப்போ சாதாரண இருபத்தஞ்சி கிலோ கொடுத்தோம்டா இருபத்தேழு இருபத்தெட்டு கிலோ கச்சான் போய்த்திரும்.
ஆ ஓ போயிடும் என்ன? ஓ ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு கிலோ நறுக்கக்குள்ளே கொஞ்சம் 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 போயிட்டே இருக்கும்.
இப்போ நம்ம வள்ளி ஒரு கிலோ போடக்க நூறு கிராம் கூட இருந்தால் அதை அப்படி விட்டுருவோம்.
ஆ விட்ருவோம் என்ன? ஆ
இனி எவ்வளோ குறைஞ்சாலும் அள்ளி போடுவோம்.
போடுவோம். ஆ ஆ அப்படியே போயிட்டு இருக்கும்.
அப்போ ஒரு கிலோவுக்கு அப்படி ஐம்பது கிராம் நூறு கிராம் பெய்த்திடும்.
ஆனால் மக்களுக்கு கொடுக்கணுமன்றதுக்காக நீங்கள் பாராக்களுக்கு இல்லைன்றல்ல, எல்லாருக்கும் கொடுக்குறதா அதுதானே என்ன?
ஆனால் அதை அது இல்லை ஒரு தருக்கும் இல்லைன்றல அவங்க ஆசைக்கு சாப்பிட்றத நம்ம அது என்னத்துக்கு காலைக்கு வர நம்ம அது அவங்களுக்கு
ஆ அதுதானே என்ன? பிடுங்குற இடத்துல வாங்கி கொண்டு சாப்பிட்றதுக்கும் மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் அந்த உளவியல் ரீதியாக மனசில் ஒரு மாற்றம் இருக்கும்.
ஓ அவங்களுக்கு
நாங்கள் பிடுங்குன இடத்துலேயே போய் வாங்கிட்டு வந்த என்னக்குள்ளே அது ஒரு ஒரு திருப்தியாக இருக்கும் என்ன?
ஓ என்னக்குள்ள உடனே பிடிங்க வச்சா
ஓ ஆனால் உண்மையில் அது உடனே பிடுங்குன இடத்துல வந்து வாங்கிட்டு போகிறதுல வந்து அந்த ருசியும் வித்தியாசம் இருக்கும் வித்தியாசம் இருக்கும்.
வித்தியாசமாக இருக்கும்.
ஏன்னா மார்க்கெட்டில் கொண்டு போய் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிருந்து அதை அவங்க விற்று கடைசியாக விற்று முடிகிறது ரெண்டு மூணு நாள் ஆகிட்டோன்னா அதோட டேஸ்ட்டும் மாறி போகிறது வாய்ப்பு இருக்குது.
அப்புறம் புதுசாக கொண்டு அதோட கலந்து விடுவாங்க.
ஆ புதுசியை கொண்டு மேலே கொட்டி கலந்து போட்டு மரம் மொத்தமாக எல்லாத்தையும் தான் விற்பாங்க.
கலந்து ஓ ஓ பழசை கீழே போட்டு புதுசை மேலே போட்டு அள்ளக்குள்ளே ரெண்டையும் சேர்த்து அது அது வைத்திரும்.
ஓ என்ன ரெண்டையும் சேர்த்து தள்ளுவாங்க என்ன? ஓ இப்போ நாங்கள் வந்து இங்கே இந்த பிச்சை கச்சான்னு பார்த்த நாங்கள் வந்து எல்லாம் அந்த பிச்சு வச்சிருக்க பேக்கில் இருக்கிறத பார்த்தா இப்போ நாங்கள் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் இதுக்கும் வித்தியாசமாக இருக்குது என்ன?
வித்தியாசம் இருக்கா?
மார்க்கெட்டில் வாங்குறதுல பார்த்தா ஒரு நூற்றுக்கு அறுபது வீதம் தான் அந்த நல்ல பருப்பு இருக்கும். ஒரு நாற்பது வீதம் உள்ள தண்ணி மட்டும் சுக்கலாக இருக்கும்.
ஓ இப்போ
இது முழுதும் அப்படியே நல்ல நிரம்பின பருப்பு முத்துக்களாக இருக்கே.
அது வந்து என்ன இந்த முக்கிய காரணம் அதுக்கு ஜிப்சம் பயலை
ஆ உங்களோட தனிப்பட்ட ஒரு அனுபவ ரீதியில் நீங்கள் செஞ்ச முறை தான் அது என்ன? ஆ ஆ
அது கட்டாயம் போடணும். அது வந்து எவ்வளோ கூடினாலும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை என்ன?
நான் ரெண்டு தரம் போட்டாலும் பிரச்சனை இல்லை. கச்சான் ஆரம்பத்தில் பூவை கண்டவுடனே நாங்கள் போடுறோம் போட்டுருவோம்.
ஆ நல்ல போட்டுருவீர்கள். ஆ ஆ அதுதான் அதில் ரகசியம் என்ன?
ரகசியம் என்னடா, அது இருந்தவுடனே மடியெல்லாம் நிரம்பி வரும்.
கூடுதலான
மற்ற ஆயக்குள்ளே பிஞ்சுகள் வரும். ஒரு மரத்தை பிடுங்கக்குள்ளே சாதாரணமாக ஒரு மூணு நாலு கச்சான் பிஞ்சு இருக்கும்.
ஓ ஓ ஓ விட ஆ மரத்தோடைய விட்டால் பரவாயில்ல.
அதுகளை உங்கள்கிட்ட அப்படியே மரத்தோட விட சொல்கிறோம் நாங்கள். அதை ஆடு மாடு திண்டு கொண்டு போகும்.
என்ன? ம் ம் ஓ ஓ ஆ நல்லதை மட்டும் எடுத்தால் போதும்.
அது நைச்சோடனே இப்படி நசிஞ்சா அதை விட்டு போட்டு நல்ல தாயங்கண்டு அதை அடிக்கடி அடிக்கடி பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு ஆள்லையும் சுற்றி கச்சான் அப்படி.
ஆ அதால் தான் அந்த அவ்வளவு நல்ல ஒரு சிறந்த முறையில் அது வெளியாக்கப்படுது ஏன்னா? கச்சான் பிடுங்கின அந்த இலைகள் இருக்குது தானே, இந்த மரங்கள், அந்த மரங்களை வந்து நானும் இப்போ இங்கே வாரத்துக்கு வரக்குள்ள ஒரு சின்ன மிஷினில் போயிடுது.
ஆமாம்
அப்போ அது என்ன மாட்டுக்கு தீவனமாக கொண்டு வராங்களா?
போகுது மாட்டுக்கு மாட்டுக்கு
மாட்டுக்கு கொண்டு வராங்க. இப்போ வளமையாக இங்கே பிடுங்க பிடுங்க அப்படி வந்து எடுக்கிறவங்க என்ன?
முழு எல்லாம் பெய்திரும் வந்து.
ஆ ஓ
இப்போ இப்போ என்ன இந்த இப்பயும் ஒரு ஆள் வந்து பேக்கு கொண்டு வந்து போட்டு போட்டு உங்க அள்ளக்குள்ளே அவர் என்ன அவ்வளோ சொன்னாங்கி வரோம் ரெண்டு விட்டு போகிறோம்.
ஆ வருவார். ஆ ரோடு போகிறார் என்ன?
இந்த ஒன்றுமே தெரியாது.
ஒன்றும் இருக்காது, முழுதும் மாட்டுக்கு மிருகங்களுக்கு சாப்பாட்டுக்கு போயிடும் என்ன?
மாடு ஆடு எல்லாத்துக்கும் பெய்திரும்.
ஆ இப்போ அதுக்கு எதுவும் இங்கே காசு எல்லாரும் விட்றதா இல்லை அது அவங்க வந்து ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போவாங்க என்ன?
இல்லை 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 அவங்க எடுத்துகிட்டு போவாங்க.
எடுத்துகிட்டு போவாங்க அப்படியா?
சிலர் ஆயிராக்களுக்கு அதாவது எங்கேயாவது எல்லாரும் வண்டி சொல்லலை, அந்த வெயில் நேரத்தில் ஒரு சோடாப்பத்தை வாங்கி வந்து கொடுப்பாங்க, போவாங்க.
ஆ ஆ ஓ வாங்கி கொண்டு கொடுத்துட்டு அள்ளிட்டு போகிறாங்களும் இருக்காங்க என்ன?
அது ஒட்டு சிலர் விரல் விட்டு
ஒரு சிலர் பத்து பத்து பேர் பன்னெண்டு பேர் வந்து இதை அள்ளுனா ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் அப்படி செய்யும் என்ன?
பத்து பேர் பன்னெண்டு பேர்லேயும் அப்படி இல்லை, ஒரு இருபத்தஞ்சி பேரில் ஒரு ஆள்
ஆ ஆ ஆ இருபத்தஞ்சி பேர் வந்து எடுத்தால் ஒரு ஆள் அதை சோடா கிடா கொண்டு அவங்களை கொடுத்துட்டு அதை அள்ளிட்டு போகிற ஆளும் இருக்கிறாங்க என்ன?
அப்படி ஓ ஓ அந்த அளவுக்கு நம்மளோட நாடு நம்பர் இல்லை.
வரல என்ன? அது அது என்ன இந்த இப்போ பெரிய ஒரு நிலப்பரப்பு தானே என்ன இது?
ஆமாம்,
இந்த பெரிய நிலப்பரப்பில் வந்து நீங்கள் செஞ்சிருக்கிறீர்கள். இது அவ்வளவுக்கும் என்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் தண்ணி அடிக்கிறீங்களா அல்லது ஒன்றை விட்டு ஒன்று ஒன்று எப்படி தண்ணி பாவனது?
ஒவ்வொரு நாளும் அடிப்போம்.
ஆ ஆ
இன்றைக்கு நமக்கு கொஞ்சம் இன்றைக்கு அடிக்கிறல்லன்னு தீர்மானிச்சா அடிக்கிறல்ல.
சா அடிக்கிறல்ல. ஆ ஆ ரெண்டு மோட்டர் இருக்குது.
ஓ ரெண்டு மோட்டர் வச்சிருக்கு. ரெண்டு மோட்டர் இந்த வளவை புரிச்சு ரெண்டு பைப் லைன் செஞ்சிருக்கு.
ஆ ஆ ரெண்டு பைப் லைன் ரெண்டாக தம்பேறையாக தான் இருக்குது என்ன?
ரெண்டாக தான் இருக்குது.
ஆ ஆ
மற்றது ஒரு மோட்டார் ஏதாவது டேமேஜ்ண்டா அதுக்கு ஒரு இணைப்பு ஒன்று வச்சிருக்கு.
ஆ ஆ அதில் எல்லாத்துக்கும் அடிக்கிற மாதிரியும் இருக்குது.
கட் அவுட்டை திறந்தால் ஒரு மோட்டரால் எல்லாத்துக்கும் அடிக்கலாம். ஓ அதையும் இதையும் இணைச்சி வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஓ என்ன?
கட் அவுட் ஒன்று போட்டு ரெண்டு மோட்டரையும் போட்டால் நாங்கள் எப்படியும் ஒரு நான் காலையில் ஒரு ஆறு மணிக்கு தொடங்கினோம்னா பத்தரைக்கெல்லாம் முடிச்சிடுவோம்.
ஆ ஆ ஆ ஓ எவ்வளவு நேரம் பிடிக்கும் உங்களுக்கு இவ்வளவு தண்ணி? ஆ முடிச்சிருவீங்க. ஆ ரெண்டு பேர் அடிக்கணும்.
ரெண்டு பேரும் அடிக்கணும்.
ரெண்டு பேர் அடிக்கிற ஒரு பத்தரைக்கு முடிஞ்சிடும் என்ன?
பத்தரைக்கு ஃபுல்லாக முடிஞ்சு. என்னடா அது வந்து இதுக்கு வந்து அந்த பெருசாக இப்போ நம்மளோட கொச்சி மாதிரி அடிச்சிட்டு நினைச்சிட்டு நின்று புட்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ ஓ ஆ அப்படி அன்று இருக்கணும் இல்லை, அப்படி இல்லை. ஓரளவு நிலம் நனைஞ்சிட்டு வந்தால் போதும் என்ன?
சும்மா ஒரு அளவுக்கு ஒரு விசிறு கொண்டு விசிறிட்டு போகிறான். அந்த முதல் கொஞ்சம் ந ஈர நிலத்தை நனைச்சி எடுத்த வேண்டாம், அது பூரா காய விடாமல் ஓ காமணத்தியாலும் ஒரு கோஷி காமணத்தியாலும் தான் அடி.
வந்தால் போதும். ஆ நிலத்தை நனைச்சி எடுத்துடணும் ஆரம்பத்தில். ஆ அந்த ஈரத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணி வந்தால் வேண்டாம். சரி என்ன?
இன்றைக்கு அடிக்கிறலண்டா விட்றான்.
ஓ ஓ என்ன?
இது வந்து இதுக்கு வந்து தொடர்ச்சியாக தண்ணி அடிக்கணும் மட்டும் இல்லை.
ஓ என்ன?
ஆனால் சோழனுக்கு அப்படி விட இயலாது, தண்ணி அடிக்கணும்.
ஆ சோழனுக்கு தண்ணி நிறைய வேணும் என்ன?
அது தண்ணி அடிக்காமல் வாடி போய் திண்டு விட்டு தண்ணி அடித்த மாட்டா இடையால் உடஞ்சி போகும்.
ஆ ஆ இது சோழன் மரம் இடையால முறியும் என்ன?
மரம் இடையால்.
மொழியால் விடும் அப்படியே.
ஓ இப்போ பாடி நிற்கும், பாடி பேத்துடாப்பாண்டு விட்டு பைப்பை போட்டு தண்ணி அடித்த மாட்டா அந்த தண்ணி சோளம் எல்லாம் அப்படி மடக்கு மடக்குன்னு முறியும்.
ஆ ஆ ஆ ஓ ஆ முறியும் என்ன? ஆ ஆ ஆ அப்போ அதை விட சோளம் செய்ய விட நமக்கு கச்சான் செய்ய மிக லேசு என்ன, கொஞ்சம் பரவாயில்ல.
அது ஒரு இது லேஸ்.
ஆ லேசண்டு இல்லை, கஷ்டம்தான். ஆனால் அந்த தண்ணி அடிக்கிறது இதுகளில் நமக்கு கொஞ்சம் பரவாயில்ல, மல்லு கட்ட தேவையில்லை என்ன?
அதுகளை போல் மற்ற பயிரை போல் மல்லு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு இன்றைக்கு இன்றைக்கு நமக்கு ஒரு இடத்த போகணும், இன்றைக்கு அடிக்கிறலன்னா நம்ம தீர்மானிச்சா விட்றான் விட்டு போட்டு அதை ஒன்று ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ ஓ போகணும். இந்த தண்ணி அடிக்க நேரம் இல்லைன்னு சொன்னால் அப்படியே விட வேண்டியதுதான், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை என்ன? அறுவடை நடந்து கொண்டு இருக்குது. எப்போ இருந்து அறுவடை செய்கிறீங்களண்ணா?
இப்போ முந்தநாத்திருந்து
முந்த நாள் இருந்து அறுவடை செய்கிறீங்க. அறுவடை செய்கிற கச்சானெல்லாம் இப்போ என்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் வியாபாரிகளுக்கு போய் கொண்டிருக்கா இல்லை சேமிப்பில் இருக்கா?
ஓ ஒட்டு சேமிப்புலையும் இல்லை. இப்போ வராக்களுக்கு கச்சான் இல்லை.
ஆ ஆ
இப்போ மூன்று வியாபாரி தான் எடுக்காங்க.
ஆ ஆ கொடுக்குற அளவுக்கு இந்த மழை.
அவங்க கேட்க அளவுக்கும் கொடுக்கறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த மழையை வந்து அப்படி புதினம் காட்டுறதால சரியா
ஓ மேன காலையில எல்லாம் சரியான மழையும் அது இது மாதிரி இருந்தது என்ன? ஆ
பிடுங்கி அடிக்கின கச்சான் நினைஞ்சு திருப்பி களைச்சி காய வச்சு தான் நான் செஞ்சது.
ஆ அப்படி ஏண்ணே? ஆ ஆ ஏன் இல்லை.
அப்படி பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ சந்தைப்படுத்துறதுக்கு இங்கே ஆளும் இருக்கு, கச்சான் இல்லைன்ற அளவுக்கு இருக்குது என்ன?
எவ்வளோ கச்சான் இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ஆள் இதுக்கு கச்சான் இல்லை. ஏன்னா கூடுதலான ஆக்களை கொண்டு வந்து போட்டும் பிக்கையும் இல்லாது மழை வந்தால் நிற்கிறதுக்கு இடம் வேணும்.
ஆ ஓ பிக்கையும் இல்லை. அது மழை வைக்கிறது மழை இல்லை. மற்ற புது புதாக்களை கொண்டு வந்து விற்கக்குள்ளே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பிஞ்சுகள் எல்லாம் கவனமாக பார்த்து விற்கவே மாட்டாங்க புதாக்கள் என்ன?
அது ஒரு பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை. பிக்கவே மாட்டாங்க. சொல்கிறதுக்கு ஓமண்டு விட்டா விரைவில் அவிய வைப்பாங்க.
ஓ என்ன? ஆ ஆ ஓ என்ன என்ன செஞ்சு கையில் அது திருப்பி அனுப்பினாலும் மனதாவும்
இனி நமக்கு என்னடாப்பா வந்து தாங்க ஒன்றும் கதைச்சு கொள்ள இல்லை. கதைச்சாலும் ஓ கதைச்சாலும் என்ன பெரிய பெரிய இது காட்டுற நம்ம அதில் இருந்து ஒன்றும் பெய்யா போட்டு சமாளித்து போகிறான்.
என்ற மாதிரி பண்ண உடனே. ஆ ஓ என்ன? ஆ அது என்ன?
எல்லாரும் பால தானே வேணும், நம்ம மட்டும் அது மாதிரி.
ஓ என்ன?
அப்போ புதுசாக இப்போ ரெண்டு பேர் வந்து அடிக்கடி அவங்கள போய் பார்த்து கொண்டு தான் இருக்கணும்.
ஆ பார்க்குறேன் ரெண்டு பேரும் புதுசாக இருக்குது என்ன?
ஓ ஓ பார்த்து பார்த்து காட்டி காட்டி இனி அவைய இனி இந்த தரம் வாஞ்சா இனி அவைய அடுத்த தரம் பழைய ஆக்கள்.
ஆ ஆ பழகிடுவாங்க. ஆ இப்போ நீங்கள் இதுக்கு முதல் கச்சான் அறுவடை செஞ்சதுக்கும் இப்போ இந்த போகத்தில் அறுவடை செய்கிறதுக்கும் இடையில விளைச்சல் வித்தியாசங்கள் எதுவும் இருக்கா?
விளைச்சல் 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 குறைவு குறைவு.
குறைவு என்ன? ஆ என்ன காரணம் என்ன?
அது என்ன காரணம்ன்ட்டு எனக்கு சொல்ல தெரியும். நாங்கள் செய்கிறதெல்லாம் சரியாக செஞ்சிருக்கோம்.
ஓ
இந்த மழையால் கச்சான் பறந்து ஒழும்பாமல் இல்லாட்டி இப்படி நி நிலம் தெரியாது, பட்டை வேலை கிடக்கும்.
ஆ ஆ ஆ பட்டவெல்லாம் கிடக்கும் என்ன?
இந்த தரம் அப்படி வரல.
ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுத்துருந்த.
பயலையெல்லாம் வளமையாக கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கு, எல்லாம் செஞ்சிருக்கு. ஆனால் அப்படி கச்சான் ஒழும்பல்ல.
ஓ ஓ அப்படி என்னண்டது அது என்னண்டா நம்ம இந்த போன மாதம் அந்த டித்வா புயல் காரணமாக வந்த மழை நமக்கு அதிகமான மழை பெஞ்சது தானே?
இந்த கொடி கொடி அப்படி அப்படியே போ நின்றதா இவங்களுக்கு நாங்கள் இது வரையில் செய்கிறது ஆட்கள் வந்து அதிசயப்படுவாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் செய்கிறதுல அரைவாசியாக இப்போ விளைச்சல் அச்சவைக்கு அரைவாசி இல்லை.
விளைச்சல் என்ன? ஆ அரைக்கரவாசியாக விளைச்சல் இருந்திருக்கு.
இப்படி ஒரு நடர் பிடுங்க ஒரு நேரம் இருநூற்றி முப்பது கிலோ பிடுங்குவோம்.
ஓ ஓ ஆ ஆ ஆ முப்பது கிலோ அளவும் புடுங்குவியல்.
இருநூற்றி ஐம்பதுலேருந்து இருநூற்றி முப்பது பிடுங்குவோம். இப்போ வந்து அது இது நூறு
ஆ ஆ நூறு நூற்றி பத்து கிலோ அளவுக்குள்ளே தான் இழுக்குது என்ன?
நூற்றி பத்து கிலோ தான் வருது, அதுக்கு மேலே வரல.
ஆ அரைவாசி அளவு குறைஞ்சிருக்கு.
அரைவாசி அளவு குறைஞ்சிருக்கு.
அப்போ என்ன இந்த வருட போகம் உங்களுக்கு கஜா என்ன நட்டம் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நட்டம் வராது, நட்டம் வராது, நட்டம் வராது, நட்டம் வராது.
நட்டம் வராது தானே என்ன? நட்டம் வராது. ஆ ஆ
இப்போ சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒரு இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ பிடிங்கினாலும் நாலு அரை லட்சம்.
ஓ ஓ ஓ நாலரை அப்படி லட்சம் வரும்.
எங்கட முதல் ரெண்டு ரெண்டு லட்சம் தானே, நட்டம் வராது.
ரெண்டு லட்சம் முதலுக்குள்ளே வரும் நம்மளுக்கு.
ஆயிரம் கூலி ஆமானாலும் எப்படியோ ஒரு லட்சம் ரூபா காசு வரும்.
ஓ காசுண்டானே நம்ம மினக்கட்ட வாட்டுக்கு வரும், கூட தான் வரும்.
அந்த அளவுக்கு அதை விட கூட தான் வரும்.
ஓ ஒரு ஆக குறைவாக பார்த்தாலும் அந்த அளவுக்கு நமக்கு வரும் என்ன?
நில ஓ அப்படி வராது.
ஆ ஆ
எப்படியோ இந்த போகும். சும்மா இருந்த ஆறு தாரம் நமக்கு.
ஆ அதுதானே என்ன?
ஒரு காலம் இந்த மாரிக்கு நான் நாட்டலை, பத்தாம் மாதம் நாட்டினது.
ஆ ஆ ஆ ஆ
பத்தாம் மாதம் எட்டாம் தேதி நாட்டினாச்சான். அப்போ நான் பார்த்தேன் தொழில் இல்லாமல் நம்ம என்ன ஏற, நம்ம என்ன வீட்டில் இருந்தால் காசு வருமா அப்போ ரெண்டு ஓட்டு தான் செஞ்சேன் நான்.
ம் அதுதானே சும்மா இருக்கிற விட நிலத்தில் நாட்டி விடுவோம் நாட்டிட்டே அதுதானே. ஆ ஆ பரவாயில்ல என்ன?
எங்களுக்கு இதே போதும்.
ஆ இப்போ இந்த கஜானெல்லாம் இப்போ அறுவடை செஞ்சு முடிய திரும்ப என்ன பயிர் நாட்டுறதுல?
இது அப்படி அந்த அந்த அளவுக்கு திரும்பி கச்சான் தான் நாட்ட போகிறோம்.
கஜான் தான் நடுவியல். எவ்வளவு நாள் இடைவெளி விடுவியல் இப்போ இது? இப்போ நாட்டி பு பிடுங்கி முடிகிறதுக்கு இந்த அறுவடை முடிகிறதுக்கு எவ்வளோ நாள் எடுக்கும்ண்ணா?
நான் இந்த தரம் கொஞ்சம் ஆக்களை போட்டு இந்த ம மழை கொஞ்சம் குறைஞ்சி ஆக்களை கூடுதலாக போட்டு கெதியாக ஒரு ஒரு பத்து பதிமூணு நாளைக்கே முடிக்கிற ஐடியா.
ஆ முடிக்கணும். ஆ இல்லை முடிக்கிற ஆ ஓ நாட்டுறான்.
முடிச்சு போட்டு உழவினா நாட்டை தொடங்குவோம். இந்த ஓ இந்த இது இதுக்கு நாம் நிற்கிறது இது பழையது கணக்கில் கொஞ்சம் வச்சிருக்கேன்.
அதுக்கு விதை இதே விதையே நாட்டுறான். இப்போ இதே இதை கஜான் நாட்டுறதா இல்லை பழைய இது வச்சிருக்கீங்களோ?
அந்த அந்த தென்னங்கண்டுக்குள்ளே நாட்டுறதுக்கு மற்ற இதை தான் நாட்ட போகிறோம்.
ஆ அந்த பக்கம். ஆ இதே இதை நாட்டுறது.
ஓ அதுதான் இந்த உழையும் விட்டு பிடுங்குறோம்.
ஆ ஆ மழையம் விட்டு நடு வைக்காத.
ஓ இதே எடுத்து நாட்ட போகிறோம்.
ம் இதிலே எடுத்து ஒரு அப்படி ஒரு இருபது நாளைக்கு திரும்ப நாட்டுருவீங்க இல்லைண்ணே?
ஓ இருபது நாள் ரெண்டாலும் இல்லை பத்து நாள் என்றாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
என்ன அதெல்லாம் இப்போ பிடுங்கி பிரச்சனை இல்லை அது. ஆ அதில் பிரச்சனை இல்லை.
காஞ்சா நாட்டுறான்.
சரிதான். ஆ ஆ ம் ஓ மண்ணே.
வேறு அதுக்கு வந்து உறங்கு அலைஞ்சாமான்னு ஒன்றும் இல்லை. நானும் முதல்ல அப்படி தான் எண்ணி கொண்டு இருந்தேன்.
ஆ ஆ உறங்கு நீல தேவையில்லை இதுக்கு என்ன?
எண்ணி
ஆ உறங்கு நீல தேவையில்லை.
அது உரம் ஒன்றும் தேவையில்லை.
ஆ ஆ இப்போ
நான் ரெண்டு அனுபவத்தான் சொல்லலாம். பிடுங்கி பதினெட்டு நாள் எல்லாம் நாட்டி நல்ல விளைச்சல், ஒரு குறையும் இல்லை.
நல்ல விளைச்சல் வந்துருக்கு என்ன? ஆ
அப்போ நாங்களும் பிடுங்கி காய வச்சு உழவுகளை எடுக்க நேரம் இருபது நாளாக பெய்த்திடும்.
ஓ ஓ ஓ மேனே.
அப்போ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ கஜான் செய்ய வந்து தொடர்ச்சியாக செய்கிறீங்க. ஒரு தடவை இந்த கஜானை எடுத்து மரவள்ளி அப்படி போட்டு பார்க்கணுன்ற ஐடியா அப்படி எல்லாம் இல்லையானது?
மரவள்ளி சும்மா ரெண்டு மூணு அடி இருந்தாலே பிரச்சனை ஆகுது. அதால் வேலியும் சும்மா உடையுது, மரவள்ளியும் அது பிடுங்கப்படுது காற்று.
ஆ ஆ ஆ ஏற்கனவே பட்டிருக்கீங்களோ அப்படி என்ன?
ஓஹோ அப்போ என்னம்மா அரைஞ்சிட்டு போய் விடுவாண்டு விட்டு என்ன கம்பி சும்மா வலியாக உடையுது.
ஆ ஆ அது என்ன? ஆ ஆ கம்பி அறந்து கிடக்கு, மரவள்ளி பிடுங்கப்பட்டிருக்கு.
பாட்டா தடமெல்லாம் வலியாக தம்பது மரவழி பிடுங்கப்படுது.
ஆனால் ஒரு தரம் இல்லை என்னன்னு தெரியாது.
ஓ அது காற்றுக்கோ என்னவோ எனக்கு என்ன தெரியல. ஒரு அப்போ அதிலிருந்து பார்த்தேன் பொருத்தம் சரி வராது.
ஓ என்ன? ஆ அது நமக்கு பொருத்தம் இல்லை. இல்லை சரி என்ன
நாலு மரவழி இருக்க நாக்க தொங்க போட்டுட்டு வேலி உடையுதுண்டா
அது என்ன வேண்டா. இப்போ இது ஃபுல்லாக மரவள்ளி தோட்டமாக போட்டால் பாதுகாக்கிற கஷ்டம் என்ன?
சரி அதெல்லாம்டா நம்மளும் எதிர்ப்பை சம்பாதிக்க வரும்.
சம்பாதிக்க தேவையில்லை. ஓ நன்றி அண்ணா, வணக்கம்.
நன்றி.